ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, காலதாமதம் ஆகிறதே, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. என் தங்கமே பொறு, உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரப்போகிறது. அனைத்தும் கைகூடும் விரைவில். யாம் இருக்க பயமேன் தங்கமே. திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசனம் செய்து மனம் உருகி வழிபாடு செய். சகல நன்மைகளும் உண்டாகும். ராஜயோகம் தேடி வரும். நல்ல செய்தி கதவை தட்டும் தங்கமே, உன் வீட்டு கதவை தட்டும். என் தங்கமே, நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது இந்த முருகனின் கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். இந்த முருகன் உனக்காக புன்னகைத்து காத்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். கேட்டதை தரப்போகிறேன். முருகனே, உனக்கு குழந்தையாக பிறப்பேன், கவலைப்படாதே. என்னை மனதார வணங்குகிறாய். அப்படி இருக்கும்போது என் பிள்ளைக்கு செய்யாமல் விடுவேனா? அனைத்தும் செய்வேன் தங்கமே. கருணை கடலே முருகா போற்றி என்று பதிவு செய். உனக்கானது அனைத்தையும் செய்கிறேன். உன் வீட்டிற்கு உன் குழந்தையாகவே நான் பிறக்கிறேன் தங்கமே. பதிவு செய் தங்கமே, உடனடியாக பதிவு செய். கருணை கடலே கந்தா போற்றி என்று மட்டும் பதிவு செய். நிச்சயமாக நடக்கும் பார். எவ்வளவு பெரிய கொடிய பிணியாகவும் இடைஞ்சலாகவும் இருக்கட்டுமே, இந்த முருகனுக்கு எதிராக ஏதோ தவறு செய்து அதனால் ஏற்பட்ட பாவமாக கூட இருக்கட்டுமே, இந்த கந்த வேலிடம் சரணடைந்து விட்டால் போதும், உன்னை கருணையுடன் காத்தருள்வேன். என்னை மனதார நம்பியவர்கள் யாராக இருந்தாலும் கைவிட மாட்டேன் இந்த முருகன். என் கந்த வேல் உன் முன்வந்து உன் முன் வந்து பாதுகாக்கும் தங்கமே. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நடக்குமா நடக்காதா என்று யோசித்து கொண்ட அந்த இடத்தில் நிற்காதே. முழு கவனத்தையும் என் மீது திருப்பும், முழு எண்ணங்களையும் என் மீது திருப்பும், முழு நம்பிக்கையும் என் மீது திருப்பு. அப்புறம் எப்படி உனக்கு சந்தேகம் வரும் என்று நான் பார்க்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நீ கேட்டதை தரப்போகிறேன். இந்த முருகனே உனக்கு குழந்தையாக பிறப்பேன், கவலைப்படாதே. மனதார வணங்கி நான் சொன்னதை பதிவு செய். கருணைக்கடலை கந்தா போற்றி என்றும் பதிவு செய்.
தங்கமே, நீ எனக்கு துன்பம் தரும்போது அதை நினைத்து நான் வருந்துகிறேன். ஆனால் என் நன்மைக்கு செய்கிறாய், என் நன்மைக்குத்தான் செய்கிறாய் என்று தெரியும் போது அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. என்னை வழிபடும் உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? தைரியமாக இரு, உனக்கானது கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். நான் உனக்கு தரும் இந்த இந்த பதிவு உன் வேண்டுதல் நிறைவேறிவிட்டது என்பதற்கான அறிகுறி தங்கமே. திருச்செந்தூர் முருகனை நினைத்தால் அனைத்தையும் செய்து முடிப்பார் என்று நம்பிக்கை கொள். பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமோ என்று பயந்து விட வேண்டாம். முருகன் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய்விடாது. நீ நினைத்ததை இந்த முருகன் கொண்டு வந்து சேர்ப்பான், சிறந்த நேரத்தில் தருவான் என்று மட்டும் நம்பு. என்று உன் கையில் ஏதும் இல்லையா? பணம் இல்லையா? வருந்தாதே. இந்த முருகன் திடீர் திருப்பத்தை தருவேன். நீ தேடிய பணத்தை உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். மகிழ்ந்து விடு தங்கமே. மன்னா மனதார என்னை நினைத்து வேண்டி திருச்செந்தூர் முருகா போற்றி என்றும் பதிவிடு. கருணை கடலை கந்தா போற்றி என்றும் பதிவிடு. நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன் என்று என்னையே நம்பி இருக்கும் என் தங்கமே, இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. உனக்கு நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டும்தான், பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. உன் வீட்டிற்கு வந்து இந்த அதிகாலையில் அதனால் தான் நல்ல செய்தி கூற வந்துள்ளேன். உன் வேண்டுதல் நிறைவேற உள்ளது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இருப்பவர்களை இந்த முருகன் ஒருபோதும் கைவிட மாட்டேன். திருச்செந்தூரிலிருந்து கூறுகிறேன், நிச்சயம் நீ நினைத்ததை நான் செய்து தருவேன் தங்கமே. இந்த திருச்செந்தூர் முருகனை மனநிறைவோடு வணங்கி உள்ள முருகி கருணைக்கடலே கந்தா போற்றி என்று கூறு. நினைத்தது நல்லதாக நடக்கும், நல்ல செய்தி வரும். நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் உன் வீட்டில் நடக்கும். இந்த திருச்செந்தூரான் நடத்தி காட்டுவார். இது சத்தியம் தங்கமே. நீ இப்போது மனக்குழப்பத்தில் இருக்கிறாய், அதை என்னிடம் விட்டுவிடு. உனக்கான நல்ல நேரம் துவங்கி விட்டது. நிச்சயம் பார் என்னென்ன நடக்கப் போகுது என்று. நான் சொல்வதை கேள். திருச்செந்தூர் முருகனை நினைத்தாலே போதும், உனக்கு அருள் வந்து ஆசையை தருவேன். தங்கமே, விதியை நம்பிக்கொண்டு இருப்பவன் எப்போதும் இழைக்க மாட்டான். தன்னம்பிக்கையோடு இருப்பவன் எப்போதும் தோற்க மாட்டான். நீ எப்படி தங்கமே?
தாங்கி பிடிக்க தாயாக நான் இருக்கும்போது தூக்கி நிறுத்த தந்தையாக என் முருகன் இருக்கிறார் என்று சொல்லப் போகிறாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விடப் போகிறது. இனி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். நீ விரும்பிய உயிர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்தாதே. காலம் அனைத்தையும் மாற்றும். உன் அன்பை புரிந்து உனக்கானவர்கள் உன்கிட்ட ஓடி வருவார்கள். அளவில்லாத அன்பை உன் உள்ளத்தில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கை துணையுடன் பேசாமல் இருப்பது ஏன் தங்கமே? பேசிவிடு. உனக்குத்தான் கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை கிடைக்கச் செய்யப் போகிறேனே, எல்லா செல்வமும் பெறப்போகிறாயே, பின்னென்ன வருத்தம்? உன் உறவு உன்னிடத்தில் தான் இருக்கணும். யோசிச்சுப்பார். விதைகள் கீழ் நோக்கி எரியப்பட்டால் தானே அந்த விருட்சங்கள் மேல் நோக்கி வளரும். அதனால் விழும்போது விதையென எழு, எழும்போது விருட்சமாக எழு தங்கமே. கீழே விழுந்து விடக்கூடாது. நீதான் ஆலமரமாக படரப்போகிறாய். எல்லாம் சரியாகும். இப்போது உன் உதட்டில் புன்னகை மலர்கிறது தானே? இந்த முருகன் பேசிவிட்டாலே என் பிள்ளைக்கு மனம் அவ்வளவு குளிரும். உன் மனதை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தும் உன் உறவை நினைத்து வருத்தப்படக்கூடாது. இந்த நேரத்தில் உன் மனதில் இருக்கும் அத்தனை எதிர்மறை எண்ணங்களும் இத்தோடு ஒழித்துவிடு, அழித்துவிடு. நன்றாக இருப்பேன் நான் என்று சொல்லு. எனக்கு வழிகாட்டுதல் என் முருகன் துணை என்று சொல்லு. அத்தனை பிரச்சனைகளையும் கரும்பு சாறாக கரைகிற மாதிரி கரைத்து விடுகிறேன், பிழித்து விடுகிறேன். உன்னை கஷ்டப்பட வைக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கில்லை தங்கமே. சந்தோஷமாக வாழ்வாய். நீ தவமாக வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறும். நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது. நான் வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டேன். புரிஞ்சுக்கோ நான் சொல்வதை. அலட்சியம் வேண்டாம். உன் பாதையில் சரியான வழியில் செல். நான் கூடவே இருந்து வழி நடத்துவேன். கருணை கடலே திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றி. கருணை கடலே கந்தா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ.